கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய Tamil இளைஞன். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, இன்று முதல் விடுவிக்கப்படவுள்ள பணம். மர்மமாக உயிரிழந்த நான்கு வயது பெண் குழந்தை, நால்வர் கைது. கனடாவுக்கு செல்ல காத்திருப்போருக்கு பேரிடி, நிறுத்தப்பட்ட வேலை விசா நடைமுறை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து Tamil இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலியான ஆவணங்கள் மூலம் இத்தாலி செல்ல முற்பட்ட வேளையில் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டதாக குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய ஒருவரே விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனின் ஆவணங்கள் பரிசோதனை செய்த போது போலியான இலங்கை கடவுச்சீட்டு மற்றும் விமான டிக்கெட்டை பயன்படுத்தியமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அரச ஊழியரின் ஏப்ரல் மாத சம்பளத்தை இன்று முதல் வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்புட்டிய தெரிவித்துள்ளார். கேகாலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது உயர்த்தப்பட்ட பத்தாயிரம் ரூபாவுடன் இன்று முதல் நிறுவனங்களுக்கு பணம் விடுவிக்க தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு நூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் அதிகரிக்கப்பட்ட தொகை மாத்திரம் பதிமூன்று பில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாட்டில் உள்ள இருபத்தி எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு ஏப்ரல் மாதம் தலா பத்து கிலோகிராம் அரிசி வழங்கப்படும் என்றும் இது உள்ளூர் உற்பத்தியாளர்களிடம் இருந்து கொள்வனவு செய்யப்படவுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் ஒப்பந்தம் ஒன்றின் மூலம் நெருங்கிய உறவினருக்கு வழங்கப்பட்ட நான்கு வயது ஏழு மாத பெண் குழந்தை சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மனைவி, கணவர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாளிகாவத்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஒப்பந்தத்தின் மூலம் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தையை வேறு தரப்பினருக்கு வழங்க ஏற்பாடு செய்தமை தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு கைது செய்யப்பட்ட ஏனையவர்களில் சிறுமியை தத்தெடுக்க ஏற்றுக்கொண்ட நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணும் அவரது பத்தொன்பது வயது மகள் மற்றும் பதினைந்து வயது மகனும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் மாளிகாவத்தை லக்ஸவன் அடுக்குமாடி குடியிருப்பில் தற்காலிகமாக வசித்த முகமது ரிப்கான் ஹைசா என்ற குழந்தையே துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளார். கனடாவுக்கு மாணவர் விசாவினூடாக பயணம் செய்பவர்களின் கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் வேலை விசாவை தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள விதிகளுக்கு அமைய ஒருவரின் கணவன் அல்லது மனைவிக்கு வேலை விசாவை பெற்றுக்கொள்ளும் செயல்பாடு கடுமையாக்கப்பட்டுள்ளது. வேலை விசா ஊடாக கனடாவுக்கு செல்வோருக்கான செயல்முறை சரிவர பின்பற்றப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக கனடா குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதன்படி கனடாவில் மாணவர் விசா ஊடாக கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் ஒருவரின் கணவன் அல்லது மனைவிக்கு வேலை விசா வழங்கும் நடைமுறையை கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நடைமுறையாகும் வகையில் கனடா மாற்றி அமைத்துள்ளது. இதற்கமைய கனடாவில் உள்ள பத்து வகையான பிரிவில் உயர்கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் மற்றும் செல்லுபடியாகும் மாணவர் விசாக்களை கொண்டுள்ள தரப்பினரின் வாழ்க்கை துணைக்கு மாத்திரம் வேலை விசா வழங்கப்பட உள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகத்திடமிருந்து மாணவருக்கு வழங்கப்படும் கடிதம், பதிவு செய்ததற்கான சான்றுகள் மற்றும் கணவன் மனைவி என்பதை உறுதிப்படுத்துவதற்கான சான்றுகள் உள்ளிட்ட ஆவணங்களை பரிசீலனை செய்ததன் பின்னர் வேலை விசா வழங்குவதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாணவர் விசா ஊடாக கனடாவுக்கு செல்வோர் சட்டவிரோதமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை தடுக்கும் வகையில் தற்போது வேலை விசா தொடர்பான சட்டங்கள் திருத்தியமைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கனடா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத பல்கலைக்கழகங்களில் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் தரப்பினர் மற்றும் வேலை விசாவுக்கான தகமைகளை பூர்த்தி செய்யாதவர்களுக்கு கணவன் அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் விசா வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.